இந்த ஆள் எக் ரைஸ் ஆர்டர் பண்றாரு. எல்லாரும் இவர் ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா ஆல்ரெடி இவர் 3 டைம் அதை சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் லைனா ஒரு ஒரு டிஷ்ஷா வாங்கி சாப்பிட்டு இருக்காரு. இவர் சாப்பிட்றத பார்த்த உடனே அங்க ஒரு வயசானவர் எல்லாத்தையும் கூப்பிட ஆரம்பிக்கிறாரு. அங்க இருக்க சின்ன குழந்தை அங்க இருக்க மெனுவை பார்த்துட்டு அதுல இருக்க டிஷ் எல்லாத்தையும் தான் லைனா ஆர்டர் பண்ணிட்டு இருக்காருன்னு புரிஞ்சுக்குது. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சைட்ல இருக்க மெனுவை பார்த்து அடுத்த டிஷ் ஆர்டர் பண்றாரு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி இவரோட கழுத்தை ஒரு சுத்து சுத்துறாரு, கிட்டத்தட்ட ஒரு வார்ம் அப் மாதிரி. இவர் சாப்பிட்றத அந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்கவங்க எல்லாரும் மும்மரமா பாக்குறாங்க. அந்த கடையோட மெனுல 20 டிஷ் இருக்கும். இது வரைக்கும் அந்த மெனுல இருக்க 17 டிஷ் சாப்பிட்டு முடிச்சிருக்காரு. அந்த வயசான ஆளு உடனே அந்த வீதியில இருக்கவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடுறாரு. எல்லாரும் ஆர்வமா இவர் சாப்பிட்றத பாக்குறாங்க. அடுத்ததா நூடுல்ஸ் வந்திருக்கும். எல்லாரும் லைட்டா சவுண்டு போட ஆரம்பிப்பாங்க. அந்த வயசான ஆள் எல்லாத்தையும் அமைதியா இருக்க சொல்லுவாரு. இந்த ஆள் உடனே அவரோட கண்ணாடி கழட்டி வச்சு அந்த டிஷ்ஷை சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கம் இவர் எவ்வளவு ஸ்பீடா சாப்பிட்டு இருக்காரோ அதை விட வேகமா அந்த கடையோட ஓனர் ரொம்ப ஸ்பீடா சமைக்கிறாரு. அந்த 20 டிஷ்ஷை இவர் சாப்பிட்டுருவாருங்கிற நம்பிக்கை இவருக்கு கிடையாது. கரெக்டா 19வது டிஷ்லயே அவர் கிவ் அப் பண்ணிடுவாருன்னு நினைச்சிட்டு இருப்பாரு. அந்த நூடுல்ஸ் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவரோட டையை கொஞ்சம் லூஸ் பண்ணுவாரு. எல்லாரும் இதோட கிவ் அப் பண்ணிடுவாருன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. உடனே 19வது டிஷ் ஆர்டர் பண்றாரு. இந்த பக்கம் அந்த கடையோட ஓனரும் அவங்களோட ஒய்ஃபும் ஸ்பீடா சமைக்கிறாங்க. அந்த ரைஸை செஞ்சு கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்த உடனே இவரும் உடனே சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. போக போக அந்த ரைஸை சாப்பிட்றதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. அவர் பக்கத்துல இருந்த சாப்ஸ்டிக்லாம் கீழே விழுந்துரும். அந்த நேரத்துல ஒரு லேடி வேகமா ஓடி போய் தண்ணி கொண்டு வந்து இவருக்கு கொடுக்குறாங்க. அதை குடிச்சதுக்கு அப்புறம் அந்த மீலை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிடுறாரு. அடுத்த டிஷ்ஷை செய்ய ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த லேடி சொல்றாங்க. ஓனருக்கு அடுத்த ஆர்டர் வரும்னு நம்பிக்கை இல்ல, எதுவுமே செய்யாம அப்படியே நின்று இருக்காரு. இந்த ஆளும் அந்த மீலை சாப்பிட்டதுக்கு அப்புறம் கடைசியா இருக்க டிஷ்ஷையும் ஆர்டர் பண்ணிடுறாரு. ரெண்டு பேரும் அவசர அவசரமா செய்யறாங்க. அதுக்கப்புறம் கடைசி மீலை கொண்டு வந்து இவருக்கு சர்வ் பண்ணிடுறாங்க. இதை சாப்பிட்டுருவாரா இல்லையான்னு சொல்லிட்டு ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு அப்படியே ஸ்டக்காய் நின்றுடுறாரு. உடனே எல்லாரும் இவர் என்கரேஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவரும் அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சாப்பிட்டே இருக்காரு. அந்த கடைசி டிஷ்ஷை சாப்பிட்றதுக்கு இவர் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மீலையும் முடிச்சிடுறாரு. இவர் அந்த எல்லா டிஷ்ஷையும் சாப்பிட்டதுக்காக கடையோட ஓனரே வந்து நன்றி சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ஆள் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருக்க டிஷ் ஆர்டர் பண்றாரு.